Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மாடல் question paper பார்க்கலாம். சுரதா ஆன்சர் வந்து எச்சில் இரவு. முடியரசன் ஆன்சர் வந்து பூங்கொடி. வாணிதாசன் ஆன்சர் வந்து கொடிமுல்லை. ஆலந்தூர் மோகனரங்கன் ஆன்சர் வந்து பள்ளி பறவைகள். கொடுக்கப்பட்டுள்ள சொற்களுக்கு இலக்கண குறிப்புகளில் வரிசை மாறாத சரியான இணையினை தேர்க. மடக்குடி அவ்வூர். அன்மொழி தொகை சேய்மை சுட்டு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இதில் பயின்று வரும் மோனை சொற்கள். ஆன்சர் வந்து ஒழுக்கம் ஒழுக்கம். உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். இச்செயலில் பயின்று வரும் மோனை. ஆன்சர் வந்து பொழிப்பு மோனை. மாமுன் நிறையும் விலமுன் நேரும் வருவது. ஆன்சர் வந்து இயற்சீர் வெண்டலை. பூவோடு சேர்ந்த நார் போல. ஓமை உணர்த்தக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா உயர்வு. பொறுத்துக பார்க்கலாம். தி ஜானகிராமன் ஆன்சர் வந்து செம்பருத்தி. கானா சுப்பிரமணியன் ஆன்சர் வந்து பெரிய மனிதன். சா கந்தசாமி ஆன்சர் வந்து சாயாவனம். அசோகமித்ரன் ஆன்சர் வந்து கரைந்த நிழல்கள். கற்பனை களஞ்சியம் என்று போற்றப்படுபவர். ஆன்சர் வந்து சிவபிரகாச சுவாமிகள். சேரமான் பெருமாள் நாயனார் பாடாத நூல் எது? ஆன்சர் வந்து போற்றி கலிவெண்பா. பின் வருவனவற்றுள் எது சமண இலக்கியம் இல்லை? ஆன்சர் வந்து குண்டலகேசி. பின்வரும் பட்டியலில் விகோ சூரிய நாராயண சாஸ்திரியார் எழுதிய நூல் எது? ஆன்சர் வந்து தமிழ் புலவர் சரித்திரம். கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. 96 வகை சிற்றிலக்கியங்களில் ஒன்று கலம்பகம். பல வகை பாக்களையும் கலந்து பாடுவது கலம்பகம். அகமும் புறமும் கலந்து பாடுவது கலம்பகம். ஏ மற்றும் ஆர் வந்து இரண்டும் சரி. நுணங்கிய கேள்வியர் அல்லார் வணங்கிய வாயினர் ஆதல் அரிது. இந்த குரட்பாவில் நுணங்கிய அப்படின்ற பொருள் உணர்த்தக்கூடிய ஆங்கில சொல் பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ட். மனைக்கு விளக்கம் மடவாள் மடவாள் தமக்கு தமை சால் புதல்வர். இப்பாடல் ஆசிரியரை கண்டறிந்து எழுதுக. ஆன்சர் வந்து விளம்பி நாகனார். பின் வருவனவற்றுள் ஈறுபோதல் முன்னின்ற மெய் திரிதல் என்னும் விதிகளின்படி புணர்ந்தது. ஆன்சர் வந்து செங்கதிரோன். பின் வருவனவற்றுள் பொருந்தாத பொருள் எது? குப்பம் குறிஞ்சி நில வாழ்விடம். அறநூல்களிலிருந்து ஆய்ந்தெடுத்து தமிழ் செய்யுட்கலம்பகம் என்னும் நூலை தொகுத்து விளக்கம் அளித்தவர். ஆன்சர் வந்து ஜியுபோப். சமூகத்தினுடைய மாற்றத்துக்கு சிந்தனைகளை விதைகளை தூவுகின்ற புரட்சியாளர்களாலேயே இந்த வையகம் வாழ்கிறது என கூறியவர். ஆன்சர் வந்து அம்பேத்கர். பின் வருபவருள் யார் சைவ அடியார் இல்லை? ஆன்சர் வந்து பெரியவாச்சான் பிள்ளை. பொறுத்துக பார்க்கலாம். சுத்தானந்த பாரதி ஆன்சர் வந்து ஏழைப்படும் பாடு. வாவேசு ஐயர் ஆன்சர் வந்து கமல விஜயம். சுப்பிரமணிய பாரதி ஆன்சர் வந்து ஞானரதம். வீராசாமி செட்டியார் ஆன்சர் வந்து வினோதரச மஞ்சரி. அடுத்தது பொருள் அறிந்து பொருதுக. பிடர்தலை ஏறியவர் ஆன்சர் வந்து கொற்றவை. எழுவருள் இளையவர் வந்து பிடாரி.
இறைவனை நடனமாட செய்தவர். ஆன்சர் வந்து பத்ரகாளி. தாருகன் மார்பை பிளந்தவர். ஆன்சர் வந்து துர்க்கை. மதியிலி அரசர் நின் மலரடி பணிகிலர் வானகம் ஆழ்வாரே இப்பாடலுக்குரிய அரசன். ஆன்சர் வந்து நந்திவர்மன். தாமரை இலை தண்ணீர் போல ஓமை உணர்த்தும் பொருள். ஆன்சர் வந்து பற்றின்மை. எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். வேடன் சிங்கத்தை வீழ்த்தினான். ஆன்சர் வந்து தனி வாக்கியம். விடைக்கேற்ற வினாவை தேர்க. கபிலர் நட்புக்கு இலக்கணமாக திகழ்ந்தார். நட்புக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் யார்? பின் வருவனவற்றுள் தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும் என்னும் விதியின்படி புணராதது. ஆன்சர் வந்து பைந்தமிழ். சாதுவன் வாணிகம் செய்யும் பொருட்டு கடல் கடந்து சென்ற குறிப்பு இடம்பெற்ற நூல் எது? ஆன்சர் வந்து மணிமேகலை. பொறுத்துக பார்க்கலாம். திருவி கல்யாணசுந்தரம் தமிழ்த்தென்றல், மறைமலை அடிகள் தனித்தமிழ் வித்தகர், ராபி சேதுப்பிள்ளை சொல்லின் செல்வர், உவே சாமிநாத ஐயர். ஆன்சர் வந்து தமிழ் தாத்தா. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடின் என்னும் குறள் கூறும் கருத்தின் அடிப்படையில் பின் வருவனவற்றில் எதை குறிக்கும்? ஆன்சர் வந்து நீரியல் அறிவு. பொருந்தாததை சுட்டுக. ஆன்சர் வந்து ஏமம். களிறு எரிந்து பெயர்தல் காலைக்கு கடனே என்ற அடி இடம்பெற்ற நூல். ஆன்சர் வந்து புறநானூறு. குறுந்தொகை என்ற நூலை தொகுத்தவர் வந்து ஆன்சர் வந்து பூரிக்கோ. செல்வத்து பயனை ஈதல் என பாடியவர். ஆன்சர் வந்து நக்கீரனார். பொருந்தா இணையை தேர்க. சொல் பொருள் காண சாலை வாக்கிய அமைப்பினை கண்டறிக. இளமையில் கல் கட்டளை வாக்கியம். பின்வரும் இலக்கண குறிப்புக்குரிய பொருந்தா சொல்லை தேர்க. ஓமைத்தொகை தமிழன்னை. பின்வருவனவற்றுள் எது அண்ணாவின் படைப்பன்று? ஆன்சர் வந்து குறட்டை ஒலி. கற்கின்றனர் என்னும் நிகழ்கால வினைமுற்றினுடைய வேர்ச்சொல் வந்து கல். பின்வருவனவற்றுள் எவை இணையில்லை? முதல் பரணி தக்கயாக பரணி. மனிதனுடைய மனநிலையை இருள் மருள் தெருள் அருள் என கூறியவர் முத்துராமலிங்க தேவர். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி என தமிழினத்தினுடைய தொன்மையை பற்றி கூறும் நூலின் பெயர். ஆன்சர் வந்து புறப்பொருள் வெண்பாமாலை. பொருந்தாத பெயரை சுட்டுக. ஆன்சர் வந்து சூளாமணி. பொருந்தாத இணையினை சுட்டுக. ஆன்சர் வந்து துகில் அகில். குளம் நிறைந்த நீர்த்தடம் போல் குளிர் தூங்கும் பரப்பினதாய் வளம் மருவும் நிழல் தரு தண்ணீர் பந்தர் வந்தணைந்தார் இப்பாடலுக்குரிய கதாநாயகன். ஆன்சர் வந்து திருநாவுக்கரசர். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. மனம்னா வாசனை, மனம்னா வந்து உள்ளம். கீழ்காணும் ஒற்றளபடை சொற்களுள் மாறுபட்டு நிற்பதை கண்டறிந்து எழுதுக. பயணம் என்ற சொல்லிற்கு செலவு என்ற சொல்லை முதன் முதல்ல பயன்படுத்தியவர். ஆன்சர் வந்து திருவி கல்யாணசுந்தரனார். அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியோரை இவ்வடியில் பயின்று வரும் எதுகை. ஆன்சர் வந்து மேற்கதுவாய் எதுகை. அப்பா நான் வேண்டருள் கேட்டருள் புரிதல் வேண்டும், ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். இதில் பயின்று வரும் இயைபு சொற்கள் வேண்டும் வேண்டும். ஈற்றடியினுடைய ஈற்றுச்சீரானது ஓரசை வாய்ப்பாடுகளுள் ஒன்று கொண்டு முடியும் பாவகை. ஆன்சர் வந்து வெண்பா. ஓண்மை நெறி விளக்கம் என்னும் நூலை எழுதியவர். ஆன்சர் வந்து உமாபதி சிவாச்சாரியார். முதன் முதல்ல தமிழ் புத்தகங்களை அச்சிட்டு வெளியிட்டவர். ஆன்சர் வந்து சீசன் பால்கு ஐயர். ஆறுமுக நாவலருக்கு நாவலர் பட்டம் வழங்கியவர். ஆன்சர் வந்து சுப்பிரமணிய தேசிகர். கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி.
கூற்று பார்க்கலாம். குற்றியலுகரம் சார்பு எழுத்துக்களுள் ஒன்று. ஈற்று அயலெழுத்தை நோக்க 6 வகைப்படும். விளக்கம் வந்து ஒரு சொல்லின் ஈற்றில் உகர உயிர்மை எழுத்து வரின் குற்றியலுகரம் எனப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஏ வந்து சரி, ஆர் வந்து தவறு. மேலும் ஏக்கு வந்து ஆர் சரியான விளக்கம் அன்று அப்படிங்கிறது தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று ஏ பார்க்கலாம். உயிரளபடை வகைகளில் ஒன்று இன்னிசை அளபடை. 3 மாத்திரையாக ஒலிக்கும். விளக்கம்: செய்யுள்ள ஓசை குறையாத போதும் இனிய இசைக்காக அளபெடுப்பது இன்னிசை அளபடை. ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி. மேலும் ஏக்கு ஆர் வந்து சரியான விளக்கமாகும். நெக்ஸ்ட்டு கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. கூற்று ஏ பார்க்கலாம். கருப்பொருட்களில் ஒன்று வந்து பறை. விளக்கம் ஆர் வந்து குறிஞ்சி நிலத்தினுடைய கருப்பொருட்களில் ஒன்றாக தொண்டக பறையையும் முல்லை நிலத்தினுடைய கருப்பொருட்களில் ஒன்றாக மணமுழா பறையையும் குறிப்பிடுகிறது அகப்பொருள். கூற்று ஏ சரி, விளக்கம் ஆர் வந்து தவறு. பொறுத்துக பார்க்கலாம். வரதராசனார் ஆன்சர் வந்து குரட்டை ஒலி. ஸ்ரீமதி எக்ஸ் லக்ஷ்மி ஆன்சர் வந்து மனம். நீலவன் பார்த்தீங்கன்னா நன்றி பரிசு. லக்ஷ்மி வந்து மெல்ல மெல்ல மர. மக்களும் தேவரும் பிரமரும் நரகரும் தொக்க விலங்கும் பேயும் என்று இச்செயலடிகள் இடம்பெற்ற நூல் வந்து ஆன்சர் வந்து மணிமேகலை. பொருந்தும் இலக்கணம் யாது? நீர்முகில் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பின்வரும் இலக்கணங்களில் தவறானது எது? செந்நீர் வினைத்தொகை. கூவா முன்னம் இளையோன் குறுகி நீ யாவான் யார் என அன்பின் இறைஞ்சினான். இச்செயலடிகளில் இறைஞ்சினான் யார்? ஆன்சர் வந்து குகன். சொல்லுக்கேற்ற பொருளை பொறுத்துக. அம்பி படகு, அல்னா இருள், துடினா வந்து பறை, தலைமுடி அப்படின்னா குஞ்சி. நூலையும் நூலாசிரியரையும் பொறுத்துக. விந்தன் பாலும் பாவையும், சுசமுத்திரம் சோற்று பட்டாளம், இந்திரா பார்த்த சாரதி குருதி புனல், மூவா ஆன்சர் வந்து பெற்ற மனம். சரியானவற்றை தேர்க. ஊடலும் உடல் நிமித்தமும் ஆன்சர் மருதம் 1 வந்து சரியானது. அதே போல் 3 இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் நெய்தல், இது ரெண்டும் வந்து சரியானது. நெக்ஸ்ட்டு சரியானவற்றை தேர்க. முருகன் குறிஞ்சி, இந்திரன் மருதம், இது ரெண்டும் வந்து சரியானது. இலக்கண குறிப்பு சொல்ல எழுதுக. இன்னிசை அளபடை தாங்குருவோம். பின்வரும் இணைகளில் பொருந்தாத இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. குயில் பாட்டு பாரதிதாசன். பின் வருவனவற்றுள் எது பொருந்தாதது? குண்டலகேசி. ஈற்றலையடி முச்சீராக ஏனைய அடிகள் நாற்சீராக அமையும் பாவகை வந்து பின் வருவனவற்றுள் எது? ஆன்சர் வந்து நேரிசை ஆசிரியப்பா. பொருள் அறிந்து பொறுத்துக. கலாபம் தோகை, விவேகன் வந்து ஞானி, வாவினா பொய்கை, அஞ்சுகம்னா வந்து கிளி. திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் மங்குக்கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என தமிழின் பழ சிறப்பினை பெருமிதம் பொங்க பாடிய கவிஞர் ஆன்சர் வந்து பாரதிதாசன். வாக்கிய அமைப்பினை கண்டறிக. நேற்று எங்கள் பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. செய்தி வாக்கியம். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. அரைனா கட்டட பகுதி, அரைனா ஒன்றில் பாதி.
பொருந்தாத இணையினை கண்டறிக. பெரும் சித்திரனார் தமிழ் சோலை. அகர வரிசைப்படி தேர்ந்தெடுத்து எழுதுக. பாட்டு, பிட்டு, பூட்டு, பெண், பொன். பொறுத்துக பார்க்கலாம். வேதநாயகம் பிள்ளை. ஆன்சர் வந்து நீதிநூல். சூரிய நாராயண சாஸ்திரி மானவிஜயம். வேப்பா சுப்பிரமணிய முதலியார். ஆன்சர் வந்து அகலிகை வெண்பா. ரா ராகவையங்கார். ஆன்சர் வந்து பாரிகாதை. பின் வருவனவற்றுள் நா பார்த்தசாரதி எழுதிய நூலை சுட்டுக. ஆன்சர் வந்து சமுதாய வீதி. பின்வரும் தொகுப்பில் பொருந்தாத சொல்லினை எடுத்து எழுதுக. ஆன்சர் வந்து வெம்மை. அகர வரிசைப்படி தேர்ந்தெடுத்து எழுதுக. மண், மீன், முடி, மெல்ல, மையல். உதவு என்ற சொல்லினுடைய சரியான பொருள் உணர்த்தும் சொற்றொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. உயர்ந்தோர் உதவும் உள்ளம் கொண்டவர். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.